பொதுமக்களை அச்சுறுத்தும் தெருநாய்களை அப்புறப்படுத்த சிவன் கோவில் பகுதியில் கோரிக்கை. சிவகங்கை நகரில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை நகர் முழுவதும் உள்ள கோழிக்கடைகளில் வெளியேறும் கழிவுகளை தின்பதற்காகவே இப்பகுதியில் சுமார் 15க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் தினமும் காத்து கிடக்கின்றன. கழிவுகளை யார் முந்தி தின்பது என்பதில் நாய்களுக்குள் சண்டை ஏற்பட்டு வெறி பிடித்தது போல ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்வதால் அப்பகுதியை கடந்து செல்லும் பொதுமக்கள் அச்சத்துடன் நடமாட வேண்டிய சூழ்நிலை நீடிக்கிறது. குழந்தைகள் தினமும் வெளியில் செல்லும்போது விரட்டி துரத்தி கடிக்க முயற்சி செய்து அச்சுறுத்தி வருகின்றதாகவும், சொறி சிரங்கு பாதித்த நாய்கள் கடித்தால் குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இது தொடர்பாக பலமுறை சிவகங்கை நகராட்சியிடம் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் இல்லை எனவும், மேலும் இருசக்கர வாகனங்களை நாய்கள் துரத்துவதால் விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், மேலும் ப்ளூ கிராஸ் அமைப்பிடம் சிறப்பு அனுமதி பெற்று அல்லது வேறு ஏதேனும் மாற்று ஏற்பாடுகள் செய்து பொதுமக்களுக்கு இடையூறாக சுற்றித் திரியும் நாய்களை பிடிப்பதற்கு போர்க்கால நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரொம்ப வருத்தப்படுற விஷயம் இருக்குது. பூரா நாய்கள் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்ட நாய்கள் நிறையா இருக்கனால அது விரட்டி விரட்டி எல்லாம் சின்ன பிள்ளைய பூரா கடிக்குது. டெய்லி ஏதாவது ரெண்டு பிள்ளைய கம்ப்ளைண்ட்டோட வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து நகராட்சியும் நம்ம அவங்க மாவட்ட ஆட்சியர் அவர்களுமே அதை ஒரு ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டாந்து வரணும். இப்போ வந்தால் தான் இப்போ பொதுமக்கள் வந்து ஃப்ரீயாக நடமாடலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாய்கள் தொல்லை ரொம்ப இருக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு அவசரமாக போனால் கூட அவங்களால கொஞ்சம் வண்டியில் வேகமாக போக முடியல. பின்னாடி தொடர்ந்து விரட்டிக்கிட்டு வர்றது சிரமமாக இருக்குது. அந்த நாய்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. பூரா ஒவ்வொரு கோழி கடையில் இந்த நரகளை சாப்பிட்டு வேஸ்ட்டுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு பூரா ஒரு நாய்கள் வந்து சிங்கம் மாதிரி இருக்குது. அந்த நாய்களை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கொடூரமாக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.